சூப்பரா இருக்குல்ல இந்த இடம்? நல்லா இருக்கு.
தெரியும், அதனால தான் உன்னை இங்கே கூட்டு வந்தேன்.
சரி சொல்லு, என்ன ஸ்பெஷல்?
சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணிடலாம்.
ஆ.
நான்
Hi ma'am. Hi sir.
இங்க என்ன ஸ்பெஷல்?
மேம், நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா
வெயிட் வெயிட், நான் சொல்றேன் என்ன ஸ்பெஷல். நான் தான் ஸ்பெஷல். சரி சொல்லுங்க, என்ன ஸ்பெஷல்? சொல்லுங்க, என்ன ஸ்பெஷல்?
மேம், இங்கே all veg items are special ma'am.
Idli இருக்கா?
யா மேம், இட்லி இருக்கு மேம்.
இட்லி கொண்டு வாங்க.
ஓகே சார், உங்களுக்கு?
2 chapati.
Ah okay sir, would you like to order some starters? Oh sorry ma'am, sorry sorry.
Bharat,
ம்.
நம்ம எங்க இருக்கோம்? சொல்லு பாரத், எங்க இருக்கோம்?
ஒன்றும் இல்லைடா, வழக்கம் போல தான், சில்.
சாரி, என்ன சார் ஆச்சு?
ஒன்றும் இல்லை ப்ரோ, அவள் ஷாக்கானா கடைசி 15 நிமிஷம் நடந்த எல்லாத்தையும் மறந்துடுவா. ஸோ அவள் ஷாக்காகாமல் பார்த்துக்கணும்.
Sorry ma'am, sorry sorry sir, sorry, நான் பார்த்துக்கிறேன். Yes ma'am, one plate idli and one plate chapati.
நான் இட்லியா சொன்னேன்?
Ah yes ma'am.
Sambar idli கொடுத்துருங்க.
Okay ma'am, okay.
டேய், உன்னால இத கூட சொல்ல முடியாதா? நினைச்சா எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? என் புள்ளன்னு சொல்லிக்கிறதுக்கு அசிங்கமா இருக்குடா.
இன்னைக்காச்சும் ஏதாவது சொன்னியா இல்லையாடா? ஐயோ, உங்க அப்பனை மாதிரியே வந்து பிறந்திருக்கிறடா.
அம்மா, இவனால என் ஃப்ரெண்ட்ஸா என்ன கலாய்க்கிறாங்க. இவன் மட்டும் நாளைக்கு போய் சொல்லல, நானே போய் அவர்கிட்ட சொல்லிடுவேன்.
அம்பி, இன்னைக்கு பேசான நாள், கட்டாயமா போய் சொல்லு, எல்லாம் நல்லதே நடக்கும்.
தம்பி, கஷ்டமா தான் இருக்கும், ஆனா ட்ரை பண்ணு, கண்டிப்பா முடியும்.
மச்சி விட்றா, நாளைக்கு சொல்லு, ட்ரை பண்ணு.
சார், அப்படி என்ன சார் சொல்லணும்?
அவகிட்ட நான் பிரேக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லணும் ப்ரோ.
பிரேக்கப்பா? அதுக்கு எதுக்கு சார் இவ்வளோ பெரிய ஃப்ளாஷ்பேக்?
2 வருஷமா அவளை பிரேக்கப் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
2 வருஷமாவா?
கீதா, இது வேணாம், let's breakup.
Bharat, பசிக்குது, ஏதாவது சாப்பிட போலாமா? பரத், நம்ம எங்க இருக்கோம்? பரத், ஏதாவது சொன்னியா? பரத், ஏதாவது பேசுறா? பரத், எங்கிட்ட ஒரு செம்ம காமெடி இருக்கு, கேக்குறியா?
சார், இன்னைக்கும் ட்ரை பண்ண போறீங்களா சார்?
பண்ணியே ஆகணும் ப்ரோ. நாளைக்கு அவ கனடா போறா, திரும்பி வர ரொம்ப மாசம் ஆகும்.
சார் பண்ணுறீங்க இல்லை சார், பண்ணுறோம். நம்ம பிரேக்கப் பண்ணுறோம்.
ஏன்னா ஹேண்ட் வாஷ் பண்ணி இவ்வளோ நேரம்?
சும்மா சர்வர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
சரி, நம்ம லவ் இவ்வளோ வருஷமா ஓடிட்டு இருக்குன்னு சொல்லு பாப்போம்.
ஏன்?
ஏன்னா நீ சொல்றது எதுவுமே நான் கேட்கறது இல்ல. நான் நானா தான் இருக்கேன்.
கரெக்டா சொன்னடி.
ஆ சார்.
ஹா.
சொல்லுங்க சார்.
Thank you.
சும்மா சொல்லி பாருங்க சார்.
இல்லை ப்ரோ.
சொல்லுங்க. அட சொல்லுங்க சார், பார்க்கலாம், ட்ரை பண்ணுங்க.
வேணாம் ப்ரோ. கீதா,
ம்.
நமக்குள்ள செட் ஆகாது. Let's breakup.
Bharat, நாம ஏன் ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம்?
ஒன்றும் இல்லை, சில் சில்.
எக்ஸ்கியூஸ் மீ, இது நான் ஆர்டர் பண்ணேன்.
எஸ் மேம், நீங்கள் தான் ஆர்டர் பண்ணீங்க.
இங்க என்ன ஸ்பெஷல்?
நீங்கள் தான் ma'am.
Good one. Smart fellow, yeah. சிரிடா.
Okay
Hello, excuse me, இது வேணாம், இட்லி சாம்பார் எடுத்துட்டு வாங்க. யா.
okay ma'am, okay.
தண்ணி குடி.
சரி சொல்லு, என்ன திடீர்னு ரெஸ்டாரண்ட் எல்லாம்?
கீதா, நம்ம லவ் ஏன் இத்தனை வருஷமா கண்டினியூ ஆகுது தெரியுமா?
நீயே சொல்லு.
ஏன்னா நீ தான் நான் சொல்றதே கேட்க மாட்டியே. எப்பவே உனக்கு பிடிச்சது தானே பண்ணுவ.
சொல்லி காட்டுற பரத். ஓ, இதான் போன வருஷம் செப்டம்பர் 15 ஈவினிங் 6:15 நான் நீ எங்க போறேன்னு கேட்கும்போது நீ என்கிட்ட எதுவுமே சொல்லாம போனியா?
போன வருஷமா?
சொல்லி காட்டுல பரத்.
கோவப்படாதடி.
சொல்லி காட்டுல பரத், எனக்கு புரிஞ்சிடுச்சு.
ஹே ஹே ப்ளீஸ் டி.
நீ சொல்லி காட்டுற பரத்.
வேற வழி இல்ல. கீதா, let's breakup. எனக்கு உன்னை பிடிக்கல.
ரெஸ்டாரண்டா? இங்க என்ன இது யாருக்கு?
மேம் நீங்கள் ஆர்டர் பண்ணதா மேம், இட்லி சாம்பார்.
எனக்கா?
Yes ma'am.
இங்க என்ன ஸ்பெஷல்?
ஆ
கீதா, இங்க நீ தான் ஸ்பெஷல்.
சூப்பர் சார் நீங்க.
Bharat, stop it. Cringe பண்ணாத, புரியுதா? சாரிங்க, இது எடுத்துட்டு போயிட்டு எனக்கு சுட சுட சாம்பார் இட்லி கொண்டு வாங்க. போங்க.
Okay okay ma'am.
சரி சொல்லு, எதுக்கு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம்? சூப்பரா இருக்குடா.
நீ கனடா போறல்ல, அதுக்கு தான்.
ஓ, யாரு?
அம்மா.
ஓ.
கீதா, நான் உனக்கு ஒன்று எழுதி தரேன், படிக்கிறியா?
ம். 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 பிரேக்கப். பாரத், நம்ம எங்க இருக்கோம் தெரியுமா? பாரத், ரெஸ்டாரண்டா? இது என்ன இடம்? பாரத், இது ரெஸ்டாரண்டா? இங்க எதுக்கு வந்தோம்? என்ன இது?
பேசுனா வேலைக்கு ஆகாது. பேசாம பாட்டா பாடிருங்க.
என்ன இடம் இது? இங்க எதுக்கு வந்தோம்?
பாட்டா?
பாடுங்க.
என்ன இது?
ம்.
கீதா, உனக்கு நான் காட்டணும் டாட்டா.
ஏய், என்ன உளர்ற?
நீயும் நானும், நீயும் நானும் பிரேக்கப் தான்.
நான் இது
வெறும் இட்லி சாம்பார் அதானே?
ஆ.
சாம்பார் இட்லி
ஆ, சாம்பார் இட்லி.
தெரியும்.
ஓகே.
ஓகேம்மா.
பாவம் மறந்துட்டாரு போல.
யார் அவன்?
ஆ, thanks. ஏந்திரா. Sorry sorry.
ஏன் சார் பேசாம நீங்க அவங்க சிரிக்கிறப்ப ட்ரை பண்ணலாமே, மேபி ஒர்க் அவுட் ஆகும்ல. ஆ
ஓகே ப்ரோ.
நான் போறேன். ஆ.
Geetha, let's break up.
என்ன சொல்ற?
ப்ரோ, ஒர்க் அவுட் ஆகுது ப்ரோ.
ஆமா.
ப்ரோ, சிரிச்சிட்டு இருக்கும்போது அதிர்ச்சி ஆகல ப்ரோ. அவங்க சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டோம் ப்ரோ. ஓகே ப்ரோ, சிரிப்பு மட்டும் குறையாம நீங்க பாத்துக்கங்க. எப்படியாவது நான் பிரேக்கப் பண்ணிடுறேன் bro. Okay?
Okay sir.
Start. Geetha, நான் உன்னை பிரேக்கப் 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 பண்றேன்டி. ஹே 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 ஹே, ஆமாண்டி, 2 வருஷமா நானும் ட்ரை பண்ணிருக்கேன் உன்கிட்ட பிரேக்கப் சொல்றதுக்காக. இப்ப சொல்றேன்டி, பிரேக்கப் பிரேக்கப் பிரேக்கப்.
ஏன் அப்படி சொல்ற?
ப்ரோ ப்ரோ ப்ரோ, விட்டுறாதீங்க ப்ரோ.
வேணாம் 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 வேணாம், இப்படி பண்ணாதடா.
முடியாதுடி, முடியவே முடியாது. நான் முடிவு பண்ணிட்டேன். Breakup breakup breakup.
Abu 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 Abu, நிஜமா எல்லாமே ஓவரா?
முடிஞ்சுச்சு.
எதுவும் பேசிடாதீங்க.
பிரேக்கப் பண்றியா?
ஆமா.
ஓ, அப்ப லவ் பண்ணல?
அப்படி இல்ல.
அப்ப பிரேக்கப் பண்ணல?
இல்ல இல்ல, பிரேக்கப் தான், பிரேக்கப் தான். கோமா?
இல்ல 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 இல்ல. சரி, ஓகே. யார் ஐடியா? யாரா நீ? இவனுக்கே ஹெல்ப் பண்ற?
அக்கா, நான் இல்லக்கா.
இது இவன் பண்ணதா இல்ல உன்னோட ஐடியாவா? என்ன பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு.
ரெஸ்டாரண்ட். பரத், நம்ம எங்க இருக்கோம்? ரெஸ்டாரண்டா? சொல்லு பாரத்.
சார் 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 நில்லுங்க சார். சார் சார்
விடுங்க ப்ரோ.
சார்
என்னால பிரேக்கப் பண்ண முடியல, எனக்கு வேணாம்
சார். இப்படி பேசாதீங்க சார்.
நான் தோத்துட்டேன் ப்ரோ, நான் தோத்துட்டேன்
சார்,
நான் தோத்துட்டேன்
சார். சார் நிறுத்துங்க சார். என்ன சார் தலண்டு போறீங்களா? விட்டு கொடுக்குறீங்களா? நான் நடந்தாலும் நாளுக்கு தான் சார் நடக்கும். மூச்சு விட்டன் மூக்குக்கு வலிக்கா சார். காத்தடிச்சால் காக்கா பறக்கும், காடு தீ பிடிச்சாலும் கரப்ப சாவா சார். ஓடுற கார் நிக்கா சார், நிக்கா சார், நிக்கா சார். புரிஞ்சுக்கோ ப்ரோ, அதான் வாழ்க்கை. புரிஞ்சுக்கோ, புரியுதா? புரியுதா?
ஆமா பரத், ஆமா. என்னைக்குமே எதையும் விட்டு கொடுத்துறாத. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. விடாம ட்ரை பண்ணிக்கிட்டே இரு பாரத். உன்னால முடியும், உன்னால மட்டும்தான் முடியும். உன்னால முடியாதுன்னா வேற யாரால முடியாதுடா. தோத்து போயிடாத. உன்னோட மூச்சு காத்து சிங்கத்தோட கர்ஜனையா மாத்து.
மூச்சு காத்து ப்ரோ, அவ ஷாக் ஆகும் போதெல்லாம் மூச்சு இழுக்கிறா. அப்படி இழுக்கும் போது லாக் பண்ணி ட்ரை பண்ணா?
ட்ரை பண்ணலாம் ப்ரோ. சார் சொல்லுங்க சார்.
ஏய் கீதா, இப்ப சொல்ல நல்லா கேட்டுக்கடி.
சொல்லுங்க sir.
Breakup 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 breakup.
Breakup பண்றியா?
ஆமாடி.
பிரேக்கப் பண்றியா?
ஆமா.
உன்னை என்ன பண்றேன் பாரு. போடா.
ப்ரோ ஒர்க் அவுட் ஆயிருச்சு ப்ரோ. ப்ரோ ஒர்க் அவுட் ஆயிருச்சு bro. Bro yes bro, yes bro, yes bro.
Hello அம்மா, அம்மா நான் பிரேக்கப் பண்ணிட்டேமா. ஒரு வேளை நான் ஜெயிச்சிட்டேமா. நான் பிரேக்கப் பண்ணி சொல்லிட்டேமா.
பேபி, நம்ம எங்க இருக்கோம்?
ம்.
தெரியலப்பா.
சார், மறுபடியும் மறந்துட்டாங்க சார்.
எஸ்கியூஸ் மீ, யார் நீங்க?
யோ.
யோவா? கையெடு மேன்.
ஓ, எக்ஸ்கியூஸ் மீ, அவர் இப்ப தும்முனாரா? சாரிங்க, அவரு தும்முனாருன்னா ஒரு நாள் நடந்தது ஃபுல்லா மறந்துடுவாருங்க. It's okay.
Sir, sir, நான் சார் ஃபுட்டு சார் ஆர்டரு.
நான் ஆர்டர் பண்ணனா?
நான்
என்ன ஆர்டர் பண்ண?
சப்பாத்தி.
சப்பாத்தி புரோட்டா கொடுத்துறீங்களா? If you don't mind, கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு. ரெஸ்டாரண்ட் எங்க இருக்கு? ஓ, thank you. போலாமா?
Okay baby.